முடிச்சிருச்சு. எனக்கு வின் பண்ணா போதும் மட்டும் தோணுச்சு. உன்னை நான் தோக்கடிச்சதுக்கு அப்புறம் லீகை விட்டு நீ வெளியில போயிட்ட. அந்த அட்லாண்டியன் ராபரி கேஸ் என்னால க்ளோஸ் பண்ணவே முடியல. நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
Hi, welcome to Thangamagal channel. என் அன்பு உறவுகள் அனைவரும் ஓடோடி வாருங்கள் லைவுக்கு.
ஓகே, நான் உன்னை நம்புறேன். ஆல்ரைட் ராபின், நான் உனக்காக ஒரு டீல் வச்சிருக்கேன். நீ என் கூட இன்னும் ஒரு மேட்ச் விளையாடுற, நீ அதுல வின் பண்ணா அந்த அட்லாண்டியன் ட்ரெஷர் எங்க இருக்குன்னு நான் உனக்கு சொல்றேன்.
ம்
ஆனா அதுவே நான் வின் பண்ணா நீ எனக்கு இந்த ஸ்வீட்டான நாலு பூல் கியூப தந்துடணும். என்ன அவ்வளவுதானே? ஏய், அந்த டேபிள நான் தான் ஃபில் பண்றேன். ஓகே, நீ என்ன தோக்கடிக்கிற மாதிரி இந்த உலகத்திலே பூல் டேபிள் கிடையாது. அப்புறம் என்ன இது? இதுதான் ஸ்விம்மிங் பூல் டேபிள். ஓ கம் ஆன்.
வசந்த்குமார் இப்பதானே ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். ஹாய் அக்கா, பாசமலரு தங்கச்சி தங்கச்சி வாங்கண்ணா. தமிழ் செல்வண்ணா, இன்னுமே நீங்கள் நேம் மாத்தல. Vasanth thank you thank you Vasanth, நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி வசந்த் லைவுக்கு வந்ததுக்கு. நான் எப்பவுமே இந்த டைமுக்கு வந்து யூடியூப்பில் லைவ் போடுவேன், அதனால தான் அதை கட் பண்ணிவிட்டு இங்கே வந்தேன்.
கிங் ஷார்க்குக்கு அந்த எயிட் பால் மட்டும் தான் பாக்கி இருக்கு. குட் லக் கிங் ஷார்க். என்னோட கையை நான் கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணிக்கிட்டா உனக்கு பிரச்சனை இல்லைல்ல?
நேம் மாற்ற முடியாது, உங்களுக்கு மட்டும்தான் மாற்ற முடியாதா? அம்மா வாங்க, சாப்பிட்டாச்சா? நைட் என்ன சமையல் வீட்டில்? ஹாய் ரேவதி, நலமா? ஏய் ஹாய், இந்த இங்க வா, இங்க வா, கடிக்கிறான்டா.
வாங்க. அம்மா கிட்ட போ.
ஏபிசி ரெண்டாவது லைக் ஃபேஸ்புக்கு லைவ் போட்டிங்களா?
காலை கடிக்கக்கூடாது. அம்மா பக்கத்துல போ. ஏய், அம்மா காலை கடிக்காத, அங்கே போ.
இங்கே பாருங்க, இந்த பப்பி குட்டியை வச்சுதான் அடி. க கடிப்பியா கடிப்பியா?
அம்மா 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 அம்மா, அடிக்காதம்மா.
ஏண்டி
அம்மா அம்மா
ஏ கடிக்கிறத பத்தி போ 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 போ.
அம்மா அம்மா
அழகு.
அம்மா,
ஆமா, நான் போட்டேன், லைவ் போட்டேன்.
அடிக்காத.
உங்க பாசமான அண்ணன் வந்துட்டேன்.
அம்மா, அடிக்காத அடிக்காத.
என்ன வாங்க வாங்க, லைவுக்கு வாங்க அனைவரும். அனைத்து நல்ல உள்ளங்களும் லைவுக்கு வாங்க.
போடு, கண்ணை திறந்து கூட.
அடிக்காதம்மா.
அம்மா
அது என்ன ஓ நோட்டுனா மட்டும் அடிக்க சொல்ற?
அடிக்காதம்மா.
கால் எடு, காலை வச்சு கடிச்சு போடுவான் டேய்.
அம்மா அம்மா, நம்ம கால் ஒரே மாதிரி.
ஃபேஸ்புக் லைவ்ல நானும் வந்துடுவேன்.
அம்மா
சாரதி ஹாய் ஹாய், சாப்பிட்டீங்களா கண்ணாடி தங்கச்சி?
அம்மா
அண்ணா சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் நான். ஏ
அம்மா அம்மா கோச்சிக்கிட்டான்.
போட்டோம். கா நீங்க எந்த ஊரு? நான் திருப்பூர். ஹாய், சாப்பிட்டீங்களா கண்ணாடி தங்கச்சி? அண்ணா சாப்பிட்டேன் அண்ணா, இப்பதான் சாப்பிட்டேன் தோசை.
எதுக்கு அடிச்ச?
ராஜ்குமார் ஹாய் ஹாய் ஆண்டி, ரொம்ப அழகா இருக்கீங்க. புது உறவு. நீங்க எந்த மாவட்டம்? நாங்கள் தஞ்சை மாவட்டம். செந்தில், இப்பதானே நீங்க ஜோரா மாலினி லைவ்ல இருந்தீங்க தானே? வாட்டர் கிளாக் அண்ணா வாங்க. ஹாய். சாரி மேரேஜ் பண்ணிட்டேன். காற்று பா மாசுபாட்டை தடுக்க கைக்குட்டை வைத்து முகத்தை துடைக்க பயன்படுத்துங்கள். ஹாய் வணக்கம், how are you? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நீங்க என் டீம்ல இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த கிரைம் சீசன்ல ஜெயிச்சு அந்த ராபின் மூஞ்சில கரிய பூச போறேன். எப்படி? அதுக்கப்புறம் அவன் முகத்துல தட்டு.
நாலாவது லைக்கா? Okay okay.
குற்றத்தை கூட தடுக்கல.
இதை தடுக்கிறது ரொம்ப கஷ்டம் எனக்கு தோணுது.
ஆ, சரி வாங்க நம்ம வேலையை பார்ப்போம். நான் முடிச்சிட்டேன்.
அன்பு தமிழன் வணக்கம். பாசமலரே, மாம்ஸ் மருமகள் மருமக்கள் எல்லாம் அப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க.
எங்க டீம்ல இருக்கிறது பிடிச்சிருக்கா?
நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு பே
கிரைமை நானே தடுத்து நிறுத்துறேன்.
போங்க லைவ் பார்த்துட்டு இருக்கேன். அப்படியா பாண்டியன்? ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஏழாவது லைக்கு. அன்பு தமிழன் வாங்க வணக்கம்.
ஜெயிக்க போற அந்த கோப்பைக்காக
லைக் போட்டு விட்டேன். நாகூர் மீரன் ஹாய் வாங்க வணக்கம்.
நண்பர்கள்னு நினைச்சு எல்லாருமே என்ன கைவிட்டுட்டாங்க.
இரவு வணக்கம்.
ராபின் புலம்பிட்டே இருக்க தேவையான டீம்மேட்ஸ் கிடைச்சிட்டாங்க. வா யாருன்னு பாப்போம். இவங்களை பார்த்தா நீ கண்டிப்பா ஆடி போயிடுவ, அசந்து போயிடுவ. இவங்க தான் நம்ம புது நண்பர்கள்.
சாப்பிட்டாச்சு. நான் is good, no one is bad, everyone is
பாய், நீ சாதிச்சிட்ட. நீ எதுக்குமே பிரயோஜனம் இல்லைன்னு நினைச்சேன்.
to time is good.
justice லீக சேர்ந்த மூணு Super heroes இப்போ நம்ம டீம்ல வந்து சேர்ந்திருக்காங்களா?
Evening Revathi.
இல்ல நண்பா, எல்லாம் என்னுடைய இருக்கட்டுமேனு அவங்க எல்லாரும் இந்த ஸ்கிரீனுக்கு பின்னாடி நிக்க வச்சிருக்கேன்.
என்னமோ எழுதிருக்கீங்க, படித்தது தானே, அதுக்கு அர்த்தம்லாம் எனக்கு தெரியாது.
இதோ இவங்க தான் இனிமே நம்ம புது team Titans. Santa Claus, Tooth Fairy, அப்புறம் ஸ்டிக்கி ஜோ.
எப்படி இருக்கீங்க?
நான் நினைச்சபடி நீ எதுக்குமே பிரயோஜனம் இல்ல. இவங்க சூப்பர் ஹீரோஸ் கிடையாது.
நான் சூப்பர் ஹீரோ கிடையாதா? உலகத்துல இருக்கிற சின்ன பசங்க எல்லாருக்குமே கிறிஸ்துமஸ் அப்ப அவ்வளவு பரிசுகளை கொண்டு போய் கொடுக்கறனே, அது உனக்கு தெரியலையா?
கூந்தல் முடிகள் நெற்றி பரப்பில் கோலம் போடுதே அதுவா
சாண்டா கிளாஸா இருக்க போனாதான் என் கஷ்டம் உனக்கு தெரியும்.
நேத்து நான் என்ன பண்ண தெரியுமா?
அதுவா அதுவா.
நீ நேத்து நைட்டு தூங்கும்போது உன் தலகாணி கடியில தான் இருந்த. நீ என்ன பார்க்கவே இல்லை.
தூக்கம் வந்தா தூங்குங்க சிஸ்டர்.
அப்புறம் என்ன?
இல்லைம்மா, நான் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னா டயர்டாக இருக்குது.
இவன் கிடையாது.
பாசமலரே, என்னோட ஷார்ட்ஸ் வீடியோ ஒரு சாமி பாட்டு போட்டு இருக்கேங்க. இன்னைக்கு வீடியோ நல்லா இருந்துச்சு பாசமலரே.
டீம் டைட்டனா ஆக்குனேன். நண்பா, நீங்க எல்லாரும் டீம் டைட்டன்ஸ்ல சேர விரும்புறீங்களா?
பொன்மகளே தேவியம்மா
ஆனா நீங்க மட்டும் ஒரே ஒரு உதவி செய்யணும். எக்காரணத்தை கொண்டோனா என் வீட்டுக்கு மட்டும் திரும்பி போயிடவே கூடாது, புரியுதா?
தீப எலக்ட்ரிஷியன் ப்ளீஸ் டெல் மீ.
ஏன்னா என் மனைவி
எஜுகேஷனா? அதெல்லாம் சொல்ல முடியாது, சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை எஜுகேஷன்லாம்.
எனக்கு பத்திரம் கிடைச்சா போதும், அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
எந்த கோவில்? நீங்கள் எந்த ஊர்?
அதுக்கெல்லாம் குற்றவாளிகளுக்கு காமெடியா
நான் திருப்பூர். திருப்பூர் புதிய பஸ் நிலையத்தில் ஈஸ்வரன் கோயிலில் தான் நடந்துச்சு.
என்னமோ. சரி, உங்க டீம் டைட்டன்ஸ் உடைய
எந்த ஊர் மேடம்? ஆர்கே திருப்பூர். அதே பாட்டு தான்.
நம்மளுடைய ஒரே குறிக்கோள் இந்த கிரைம் சீசன்ல ஜெயிக்கணும். இதோ நீங்களே பாருங்க, அந்த கிட் ஃபிளாஷ் இப்போ பின்தங்கி இருக்கான். ஆனா இன்னும் ஒரே ஒரு குற்றத்தை தடுத்து நிறுத்தினா நாம ஜெயிச்சிடுவோம். அதுக்கான வாய்ப்பும் இப்போ கிடைச்சிருச்சு. டைட்டன்ஸ் கோ! எல்லாரும் உங்களுடைய திறமையை காட்டுறதுக்கு தயாரா இருக்கீங்களா?
ஈஸ்வரன் கோயில். ஆமாம்.
இந்த மாதிரி தீய செயல்கள்ல ஈடுபடுறவங்களை தடுக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
நிலக்கரியை வச்சு அடிச்சா என்ன ஆக போகுது சாண்டா?
மிக்க நல்லது சகோதரி. டுடே என்ன ஸ்பெஷல் ரேவதி? தோசை சாப்பிட்டோம்.
டைட்டன்ஸ், போட்டி என்னன்னு மறந்துட்டீங்களா?
ஆமாம், நான் திருப்பூர் தான்.
என்ன நண்பா, எப்படி இருக்க? இதான் உங்களோட புதிய டீமா? எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, இப்ப வந்துடுறேன்.
பின்னாடி ஏதோ வாய்ஸ் கேட்குதா? T V voice.
ஐம்பத்தொரு கிரைமை நான் தடுத்து நிறுத்திட்டேன்.
ஒன்.
ஒரு நிமிஷம் இரு, நாம இப்ப சமமா இருக்கோமா? ஆமா நண்பா. ஆனா நீங்க இல்லாம இது சாத்தியம் இல்ல. பரவாயில்ல, இதுல என்ன?
ஆமா ஃபிளாஷ், எனக்கு கொஞ்சம் ஜூஸ் தரியா?
தயவு செஞ்சு என் கூட வாங்க.
இந்த வாய்ஸ் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே,
எவ்வளவு முக்கியம் தெரியுமா?
ஆனா கிரைம் கிட் ஃபிளாஷை விட்டுட்டு வர முடியாது.
இருக்காதா பண்ண?
என்ன
திருப்பூர்ல எந்த இடம்? பெருமநல்லூர்.
வேலை வாங்கின
ஹாய்
நீங்க என்ன சொன்னாலும் நீங்க எப்பவுமே டீம் டைட்டன்ஸ் தான். நாம எல்லாரும் ஒண்ணு. உங்களுக்கு யாருக்கு பீட்சா வேணும்?
விமல்.
வரேன். என்ன?
உன்னுடைய சொந்த காசுல எங்களுக்கு பீஸா வாங்கி கொடுக்குறியா?
அவன் சொந்த காசுல பீட்சா வாங்கிட்டு வந்து என் வாழ்க்கையில இப்படி எல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. ஃப்ரீ பீட்சா பின்னாடி அலையாதீங்க. இந்த சீசன்ல எப்படியும் நான் தான் ஜெயிக்க போறேன். இந்த டீம் வச்சு நீ ஜெயிக்க போறியா?
என்ன தைரியம் இருந்தா அந்த என் டீமை பத்தி தப்பா பேசியிருப்பான்.
உங்களை பார்த்தா எங்க பெரியப்பா பொண்ணு போல இருக்கு சார்ப்பா. ஹாய் அரிசி மூட்டை சாப்பிட்டியா? திருப்பூர் சிங்கிள் கணேஷ்.
தயவு செஞ்சு நிறுத்துங்க. அப்படி வித்தியாசமா நடந்துக்கிறது நல்லா இல்ல.
எங்க இருக்கீங்க திருப்பூர்ல சிங்கிள் கணேஷ்? திருப்பூர்ல எங்க இருக்கீங்க?
என்னால தாங்க முடியல.
ம்
எந்த நேரத்திலையும் நான் தோத்து போறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
பெருமாநல்லூரா? நான் பெருமாநல்லூர் தான்.
சரி பாஸ், எதுவும் இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எதை புலம்பிக்கிட்டு இருக்க?
கணேஷ்குமார் ஹாய்.
தன்னம்பிக்கையோட இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். புரிஞ்சுதா ராபின்?
ஆனா என் டீம் இல்லாம இதெல்லாம் நான் ஜெயிக்க முடியாது. என்னுடைய உண்மையான டீம்.
உனக்கு மூளைங்கிறதே கிடையாதா என்ன? எதையும் யோசிக்கவே மாட்டியா? உனக்காக நாங்க ஒரு டீம் இருக்கோம். நீ தான் எங்க தலைவன்.
ரொம்ப தூரம், ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தூரம் வந்து நடந்தோம் தீர்த்த குடம் தூக்கிட்டு.
நீங்க சொல்றது தப்பு சாண்டா. அந்த உங்களால உங்க வேலையை செய்ய முடியுமா சொல்லுங்க.
ரெண்டு கிலோமீட்டர் தூரம். காலெல்லாம் வலிக்குது, ரொம்ப டயர்டாக இருக்கு.
நீ சொல்றது சரிதான், அவங்க இல்லாம ஒண்ணுமே முடியாது. என்னோட reindeer பேரெல்லாம் உனக்கு தெரியுமா?
Okay okay sister,
Dasher, Dancer, Prancer, Vixen, Comet, Cupid, Donner, Blizzard.
love is great.
Ice and எல்ஃப்ல பத்தி தெரியாதா?
இவங்க யாரு?
ஓ, இவங்கள பத்தி நீ கேள்விப்பட்டதே கிடையாதா ராபின்? இவங்க எதுக்குமே வேலைக்காக மாட்டாங்க. அதனாலதான் பொம்மைங்க தயாரிக்கிற ஃபேக்டரிக்கு அவங்கள நான் அனுப்பி வச்சுட்டேன்.
ஓ அப்படியா? ஆமா.
டீம்ல யாரெல்லாம் இருக்காங்கிறது முக்கியமே கிடையாது. ஒரு தலைவனா நீ எப்படி வேலை வாங்குறங்கிறது தான் முக்கியம். தயவு செஞ்சு அதை மட்டும் தான் புரிஞ்சுக்கோங்க.
கணேஷ்குமார்,
நாம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும்.
முருகன் கண்ணன் பாய். எங்க இருந்து எங்க நடந்தீங்க? எம்எஸ் நகர் தங்க மெடிக்கல்ல இருந்து புது பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற ஈஸ்வரன் கோயில் வரைக்கும். அக்கா சாப்பிட்டியா? ஹலோ ஹாய் ரேவதி, வாங்க சாம்பார். வணக்கம் சாம்பார், எப்படி இருக்கீங்க சாம்பார்? என்ன சாப்பிட்டீங்க சாம்பார்? சாம்பார் சாப்பிட்டீங்களா? ரசம் சாப்பிட்டீங்களா?
ரொம்ப நல்லது. வாய் இல்லாம சொல்லிவிட்டேன். லீடர் இல்லாம டீம் இல்ல. ஆனா டீம் ஜெயிக்கிறது என்னைக்குமே முகம் இல்லாம மூக்கு இல்ல, மூக்கு இல்லாம முகம் இல்ல.
வீட்டுக்கு தெரியுது போல. எனக்கெல்லாம் ஒயிட்டு ஹேரே இல்லை சரியா? உனக்கு கண்ணு எங்கெங்க போகுது பாரு. டின்னர் சாப்பிட்டாச்சா ரேவதி? சாப்பிட்டாச்சு சாம்பார்.
பூமியும் ஆகாயமும் வேறு.
நான் திருப்பூர்ல இருந்தேன். எங்க இருந்தீங்க? Face beautiful Revathi, thank you. Like done Revathi, thank you sambar.
நான் பாடின பாட்டு புரிஞ்சுதா?
புரிஞ்சுது. ஆனா என்னுடைய டீமை உருவாக்க எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஒரு தலைவனா உன்னுடைய வேலையை நீ ஒழுங்கா செஞ்சிட்டீன்னா உன் பின்னாடி இருக்கிற எல்லாருமே கண்டிப்பா உன்னை பின்பற்றுவாங்க.
எழுதிட்டியா? நிமிஷம் கால் அனுப்பிவிடும்.
நீ சொல்றதை கேட்பாங்க.
Next live coming Revathi. Okay sambar, good night sambar, sweet sambar.
உங்க டீமை நான் தான் உருவாக்கி ஆகணும்.
இப்படியெல்லாம் கூப்பிட்டாலும் நேம் சொல்லுவீங்களான்னு பார்க்க நேம் சொல்ல மாட்டீங்களே.
நாம எல்லாரும் ஒன்னா செயல்படணும், அவ்வளவுதான்.
கிரைம் அலர்ட். அந்த கில்லர் மாத் திரும்ப வந்துட்டான்.
ரெண்டு காலுமே ரொம்ப வலிக்குது.
இவனை நாம தடுத்து நிறுத்தி ஆகணும்.
பாய்.
ரெண்டு கிலோமீட்டர் உன்னை யார் நடக்க சொன்னா?
புஷ்பா தேட்டரா? Okay okay. என் கண்ணு சூப்பராக தெரியும் அம்மா. எனக்கு ஒரு ஒயிட் முடி கூட என் தலையில் இருக்காது.
போதும்னா சொல்ல, அடுத்த கால் நான் போகிறேன்.
அந்த கில்லர் மாத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்திட்டா நாம தான் ஜெயிப்போம்.
வலி தாங்க முடியல. முட்டி.
ஆனா அது அவ்வளவு சுலபம் இல்ல மாவே.
ஆ அம்மா.
கிட் ஃபிளாஷ், எதுக்காக இப்படி என் பின்னாடியே வந்துகிட்டு இருக்க? ஆமா நண்பா, எப்படியோ நான் ஜெயிச்சதுக்கு அப்புறம் நீ தோக்க போற.
ஆ.
உன் முதுக பார்க்கணும்னு தான் வந்தேன்.
Okay sister, bye. Okay அன்பு தமிழன் அக்கா, உங்கள் கண்ணில் தூக்கம் தெரியுது, நல்லா போய் ரெஸ்ட் எடுங்க, ரெஸ்ட் எடுங்க முக்கியம்.
செஞ்சுக்கிட்டு இருக்கியா? ஜெயிக்க போறோம், ஒருத்தர் தோக்க போறோம். ஆனா உன்னோட
ஓகே கார்த்திகேயன்.
உன்னால கண்டிப்பா ஜெயிக்கவே முடியாது.
கோபி ஹை.
வெற்றிலையும் என்னையும் நீ பிரிக்க போற. உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கலாமா? கேளு. உன்னுடைய கால்கள் இப்ப எப்படி இருக்கு? மறுபடியும் என்னை ஏமாத்திட்டியே.
இந்த கணக்கு.
இந்த கால் ஓகேவா?
ஓகே, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. மீண்டும் நாளை சந்திக்கலாம். Good night, sweet dreams, bye.
வெறும் பத்து நிமிஷம் தானம்மா கூட்ட.
முடியல.